ஹலோ மக்களே, welcome back. நம்மளோட Bigg Boss show என்னதான் முடிஞ்சாலும் அதுக்கப்புறமும் வன்மங்கள் அப்படின்றத தாண்டி ஒரு பரபரப்பு அப்படின்றது ஷோவில் இருக்கும்போது இருந்தது. வெளியே வந்ததுக்கப்புறம் இருக்குமாடா? ஏன்னா ஒருத்தன் போடுற போஸ்ட்டுக்கு ஒருத்தங்க போடுற லைக்கோ இல்லை ரிப்ளையோ வேற லெவலில் மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகிட்டு இருக்கு. இன்னமும் அந்த ஃபேன்ஸுக்குள்ளே அடிச்சுட்டு உருள்ற அந்த விஷயங்கள் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கிறத நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுது. ஸோ aishu இந்த கேரக்டர் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது எந்த அளவுக்கு நெகட்டிவாக மக்கள்கிட்ட சம்பாதிச்சோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வெளியே வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப எமோஷ்னலாக ஒரு போஸ்ட் போட்டாங்க. பயங்கரமான ஒரு பாசிட்டிவ்னஸை மக்கள்கிட்ட இழுக்க ஆரம்பிச்சது. அவங்க மேலே ஒரு பரிதாபம், சரி இதுக்கப்புறம் அவங்கள வந்து பேச வேண்டாம், அவங்கவுங்க ஏஜில் இது வந்து வர்றது சாதாரண ஒரு விஷயங்கள் தான் அப்படின்ற மாதிரி பேசப்பட்டது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான். அதுக்கப்புறமா வந்து ஏன் aishu வெளியே வரல, aishu வர சொல்லுங்க, aishu அகைன் Bigg Boss வீட்டுக்குள்ளே போக சொல்லுங்க, அதாவது எந்த ஒரு aishu வரவே கூடாது, மூஞ்சியே பார்க்கக்கூடாதுன்னு மக்கள் நினச்சாங்களோ அவங்க வாயாலே aishu திரும்ப உள்ளுக்க வரணும். ஸோ வைல்ட் கார்ட்லையா உள்ளுக்கு வரணும், அப்படி இல்லைன்னா வந்து ஒரு 1 வீக் என்ஜாய்மெண்ட்டுக்காக உள்ளே போனாங்களா அந்த டைமிங்கில் aishu உள்ளே போகணும் அப்படின்ற மாதிரி மக்கள் பயங்கரமாக எதிர்பார்த்தாங்க. பட் aishu வெளியே வரவே இல்லை. ஸோ அந்த ஃபினாலே டைமிங்கில் aishu வந்து archana பேசின ஒரு விஷயங்களை திரும்பவும் மேக் பண்ணி வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயங்களுக்கு பயங்கரமான மக்கள்கிட்ட சப்போர்ட்ஸ் இந்த பரவாயில்ல aishu welcome back, so இந்த மாதிரி போல்டாக இருங்க, இன்னமும் லைஃப்பை வந்து பாருங்க அப்படின்ற மாதிரி பாசிட்டிவ்னஸ் வந்தது. ஸோ இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vishnu அவர்கள் திரும்பவும் 1000 வாலா வெடிச்சார் இல்லையா, அதாவது அவங்கள அதாவது மாயாவோட கேங்கை வெறுப்பேற்றணும் அப்படின்றக்காக Maya வந்து வின் பண்ணாமல் மற்ற யார் அவங்களோட டீமில் வின் பண்ணாலும் 1000 வாலா வெடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து அவர் வேற லெவலில் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்த்தீங்க. ஸோ அவர் போட்ட அந்த ஒரு வேர்டு உழைந்து வருக அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாரு. மக்கள் பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஆயா கேங்குக்கு செருப்படியாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, அவர் போட்ட அந்த போஸ்ட்டுக்கு கீழே Dinesh அவர்கள் ஒரு கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ என்ன அப்படின்னா, சொன்ன வார்த்தையை காப்பாற்றிய கோட்டை சாமி அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ அதுக்கு vishnu லைக் கொடுத்துருந்தாரு. அதுக்கு கீழே ஒரு விஷயம் நடந்திருந்து, ஸோ அதில் என்ன அப்படின்னா, நம்மளோட aishu ஏண்டா டே அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட் பாஸ் பண்ணிக்காங்க. அதுக்கு பயங்கரமான மக்கள் வந்து சப்போர்ட்ஸ் கொடுத்து welcome back aishu அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து welcome பண்ணுற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்தது. ஸோ இது எதனால ஆயாவுக்கு செருப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, aishu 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 ஐஷுன்னு உள்ளுக்க இருக்கும்போது Maya வந்து கதறினாங்க. ஏன்னா ஒரு கில்ட்டினஸ் இருந்தது. ஷோவை 24 ஹவர்ஸ் aishu பார்த்துருப்பாங்க. ஸோ என்ன நடந்திருக்கு, யார் ரியல்ன்ற ஒரு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் ரிப்ளை கொடுக்காம இது ஆயாவுக்கு கிடைச்ச ஒரு பயங்கர செருப்படி. archana வுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ அவங்க வந்து போடும்போதே வேற லெவலில் மக்கள் வந்து சப்போர்ட்ஸ் கொடுத்தாங்க. பட் இந்த டைமிங்கில் vishnu வந்து போட்டதுக்கு இவங்க வந்து கமெண்ட்ஸ் கொடுத்து லைக் போட்டிருந்தது வந்து மக்கள் வந்து aishu வந்து அப்போ பயங்கரமாக வந்து இப்போ இவங்களோட சப்போர்ட்ஸில் இருக்காங்க, Maya கேங்கிட்ட இருந்து அப்போஸ்ட் ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து வெளிப்படுத்தினதா வந்து பார்த்துட்டு இருக்கிறத நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ஸோ ஐஷுக்கு வந்து பாராட்டுகள் தான் வந்து குமிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மாயாவுக்கு பயங்கரமான ஒரு ஸ்லிப்பர் ஷேர் தான். அவங்களோட ஃப்ரெண்டாக Poornima, akshaya, அப்புறமா வந்து nixen இவங்கள தான் வந்து கூட்டு சேர்த்து வச்சுக்கிட்டு அலையணும் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இன்னொன்று என்னன்னா, அனன்யா கிட்டலாம் Maya அந்த அளவுக்கு கான்டாக்ட் இல்லை. saravanan vikram அவர்கள் எங்கே போனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ பெருசாக வந்து எழுந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உள்ளுக்க இருக்கும்போது அந்த அளவுக்கு சொம்பு தூக்குனவர் Maya வோட செலிப்ரேஷன் அப்போ காணாமல் போயிட்டாரு. ஏன்னா அங்கே Poornima, nixen, akshaya 3 பேர் மட்டும் தான் இருந்தது நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். ஸோ வெளியே வந்ததுமே அவங்க சிஸ்டர் வச்சு செஞ்சுட்டாங்க போல் இருக்கு, அதனால தான் காணாமல் போய்விட்டாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு பேர் வந்து எழுப்பப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேபி பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ aishu வோட இந்த தரமான ரிப்ளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க மக்களே. டாடா, பாய்.